Hi friends, welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் ஈஸியாக, டேஸ்ட்டாக, ஸ்பீடாக எப்படி செஞ்சு முடிக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து சைடிஷாக வந்து கார சாரமான சிக்கன் பெப்பர் சுக்கா, அப்புறம் ஈரல் முட்டை வறுவல் செஞ்சு வச்சுருக்கோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கோம். நல்லா பெரிய தேங்காய் வந்து பாதி எடுத்துருக்கோம். முந்திரி, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அப்புறம் கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு மீடியம் சைஸில் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தக்காளி தேவையில்லை. தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு கிளாஸ் ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதாவது அரை கிலோ ரைஸு கொஞ்சம் கம்மி இருக்கும். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்துருக்கோம். இதுக்கு நெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்து கூட இது பண்ணலாம். இல்லை லாஸ்ட்டாக தம்மு போடும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு நம்ம தம்மு வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது பிரியாணிக்கு வதங்குற மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக வதங்கி வந்தால் போதும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் தான் நல்லா வதங்கி வந்துடும் வெங்காயம் நம்மளுக்கு. இன்னொன்று, தேங்காய் பால் சாதம் வந்து ஈஸியாக ஸ்பீடாக செஞ்சு முடிச்சிடலாம். டைமே எடுக்காது. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்டு வதக்கினா போதும். ரொம்பலாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு பத்து செகண்ட் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு பத்து செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா வதங்கி வந்துருச்சு. பச்சை வாசனையும் நல்லா போயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்ருவோம். இதுக்கு வந்து எந்த வித மசாலாவும் நம்மளுக்கு தேவையில்லை. மிளகாய் பொடி இதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த டயத்தில் நம்ம கொத்தமல்லி புதினா அதை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். நல்லா இந்த கொத்தமல்லி புதினாலேருந்து நல்லா ஃப்ளேவர் வரும். இதுதான் நம்மளுக்கு மெயினு தேங்காய் பால் சாதத்துக்கு. ஏன்னா வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்காதனால இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொத்தமல்லி, புதினா இதிலேருந்து அவ்வளோ ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வரும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
தேங்காய் பால் பார்த்திங்கன்னா இந்த கிளாஸுக்கு நாலு கிளாஸ் சேர்க்க போகிறோம். நம்ம ரெண்டு கிளாஸ் ரைஸ் எடுத்துருக்கோம், அதுக்கு அப்படியே டபுளாக நம்ம ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்தோம், அதில் ரெண்டு கிளாஸ் வாட்டர் சேர்த்துருக்கோம். மிக்ஸ் பண்ணி தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஃபுல்லுமே தேங்காய் பால் கிடையாது. நல்லா கலந்து விட்ருவோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். லைட்டாக கலந்து விட்டுட்டு செக் பண்ணி பார்த்துக்கிறணும் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இதுக்கு வந்து ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலாலாம் வேகணும்னு அவசியம் கிடையாது. இதில் சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். அரிசியும் அந்த தண்ணியும் கரெக்டாக ஈக்குவலாக வரும்போது நம்ம தம்மு போட்டுடலாம். இப்போ ரெண்டும் ஈக்குவலாக வந்துருச்சு. இப்போ தம் போட்டுடலாம். நல்லா வெயிட்டான ஒன்றை வச்சு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு எடுத்துடுவோம். இப்போ திறந்து பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அரிசியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. நல்லா பார்த்தீங்கன்னா நட்டு நட்டாக நிற்கிது பாருங்கள். அப்படின்னாலே அரிசி நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது அந்த மேலே இருக்கிற ரைஸை மட்டும் லைட்டாக கீழே போகிற மாதிரி லைட்டாக கிளறி விடலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக வந்து நல்லா கிளறி விடலாம். ஏன்னா அந்த மேலே இருக்கிற ரைஸும் அதுக்கு ஈக்குவலாக அப்படியே தம்லேயே கொஞ்ச நேரம் அப்படியே வேகும். அதுக்கு தான் அவ்வளோதான். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணால் சூப்பரான ஒரு தேங்காய் பால் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கரண்டி நெய்யை மட்டும் லைட்டாக ஃப்ளேவருக்காண்டி லைட்டாக நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நல்லா கார சாரமாக ஒரு சிக்கன் சுக்கா வச்சு சாப்பிட்டா தான் அதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நல்லா பெப்பர் சிக்கன் சுக்கா செஞ்சுருக்கோம். நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். சைடிஷாக பண்ணியிருக்கோம். அப்புறம் ஈரல் வந்து முட்டை வறுவல் சேர்த்து பண்ணியிருக்கோம். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அதுவும் ஸ்பைஸியாக தான் பண்ணியிருக்கோம். இதோட வீடியோஸும் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.